அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டாங்க, ஐயா நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது இறைவனை வைத்து நம்மளை எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க போல இருக்கு, அது உண்மைதானா? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப அவர் சொல்றது அதிகபட்சமான உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடவுள் பேர்ல நம்ம எது சொன்னாலுமே நம்ம ஏன், எதுக்கு, என்ன அப்படின்னு நம்ம கேட்கவே மாட்டோம். நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு காணொலியில போட்டிருப்பேன். என்ன அப்படின்னா, எதா இருந்தாலும் ஏன், எதுக்கு, எதனால வந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்னு அதில் துருவி துருவி நம்ம கேள்வி கேட்கணும். நம்மளை யாரும் முட்டாளுன்னு நினைக்கவே கூடாது. நம்ம வந்து ரொம்ப கடவுள் விஷயத்துல ரொம்ப நுட்பமா, துல்லியமா, புத்திசாலித்தனமா நடந்துக்கணும். கடவுள் பேரை சொல்லி எல்லா மூட பழக்க வழக்கங்களும் நிறைய இருக்கு. ஒன்று, அந்த எதை பத்தி அவங்க சொல்றாங்களோ அதை பத்தியான தத்துவங்களை நம்ம புரிஞ்சுக்கணும், நுட்பமா அதை புரிஞ்சுக்கணும். அந்த கருத்துக்கள் என்ன சொல்ல வராங்க, அந்த அந்த கதையின் மூலியமாக அதன் மூலியமா நமக்கு என்ன அவங்க சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கதையின் மூலயமா என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நுட்பமா புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லாட்டினா நிறைய மனிதர்கள் இங்க ஏமாற்றும் கூட்டம் நிறையா இருக்கு, ஏமாத்திக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவு காலத்துக்கு தான் இந்த மனிதர்களை இந்த மனிதர்கள் ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்கன்னு தெரியல. ஏன் அப்படின்னா, ஏன், எதுக்கு, என்னன்னு கேள்வியே கேட்க மாட்டான்றதுக்காக நம்ம வந்து அந்த மனிதர்களை, கேள்வியே கேட்காத அந்த மனிதர்களை ஏமாத்துவது நியாயமான்னு பார்த்தீங்கன்னா நியாயமே கிடையாது. ஆகவே அன்பர்களே, நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு அது புரியல அப்படின்னா புரியிற வரைக்கும் அதை வந்து நம்ம வந்து விடக்கூடாது. அப்படி சில விஷயங்கள் புரியவே இல்லை அப்படின்னா அதன் அதன் விதமான தொடர்புகள், அதன் விதமா ஏதாவது நீங்க செய்றீங்கன்னா அதெல்லாம் நிறுத்துங்க. ஏன் அப்படின்னா, நம்ம தெரியாத விஷயத்தை பத்தி நம்ம எதுக்காக வந்து அதை வந்து தலையிடுறது, அதில் வந்து தலையிடாம இருந்துக்கிறது நல்லது தான் இல்லையா? அதை இப்போ மொட்டை அடிக்கிறதுன்னு ஒரு வழக்கம் இருக்கு. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்துக்கு மொட்டை அடிக்கிற பழக்கம்னு ஒன்று இருக்குது. இந்த காது குத்துதல்ன்ற ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. சரி, இந்த மொட்டை அடிக்கிறதும் காது குத்துதலும் எப்படி உருவாச்சு, ஏன் அதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொட்டை அடிக்கிற சம்பிரதாயங்கிறது ரெண்டு விதமாக வந்து சொல்லப்படுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிறந்த குழந்தை இருக்கு இல்லையா, கொஞ்ச நாள் வளரும். அந்த பிறந்த முடியை எடுக்கணும். அந்த பிறக்கக்குள்ள இருந்த முடியை எடுக்கணும். இன்னொன்று அறிவியல் பூர்வமான உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முடியை எடுக்க எடுக்க வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அந்த உரோமத்தோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால நம்ம என்ன பண்றோம், அந்த முதல் முடியை எடுக்கிறோம். அந்த முதல் முடியை எடுக்கிறோம். அது வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்காக அந்த முதல் முடியை எடு எடுக்கிறோம். இது ஓகே, இது அறிவியல் பூர்வமா உள்ள விஷயம். அதுக்கு அடுத்த இந்த காது குத்துதல் அப்படின்ற விஷயம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல நிறைய குழந்தைகள் பிறந்து பிறந்து இறந்துக்கிட்டே இருந்துச்சு. இறந்துக்கிட்டே இருந்ததுனால அப்போ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, யாரோ ஒருவர் என்ன பண்ணியிருக்காரு, குழந்தை வந்து பிறந்து பிறந்து இறந்துக்கிட்டே இருக்கு அப்படின்றதுனால ஒரு நபர் காதுல பின்னப்படுத்தியிருக்கார். அந்த காதுல ஓட்டை போட்டு இந்த பின்னப்படுத்தியிருக்காரு. அந்த பின்னப்படுத்தினோன்னா அந்த குழந்தை வந்து இறக்காம இருந்தது. அப்ப அதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த காது குத்துதல், அதாவது குழந்தை பிறந்து பிறந்து இறக்குற அந்த குழந்தைக்கு காது குத்துதல் அப்படின்ற முறையை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த காது குத்துதல் முறையின் கூட அக்குபஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏத்துக்கலாம். ஆனால் அக்குபஞ்சர் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓட்டையை முழுசா போடாம அந்த அக்குபஞ்சர் அந்த இடத்துல பஞ்சு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த காயம் வந்து மறைஞ்சிடும். ஆனா ஓட்டையிடுதல் அப்படின்னக்குள்ள முழுமையா அந்த ஓட்டை வந்து தெரியும். ஆகவே அன்பர்களே, அது அந்த காது குத்துதல் கூட ஒரு அக்குபஞ்சர் அப்படின்றதுனால நம்ம அதை என்ன பண்ணிக்கலாம், ஏத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடுவோம். ரெண்டு காதையும் பிடிச்சிட்டு நம்ம வந்து தோப்பு கரணம் போடுவோம். காதோட முனைப்பகுதியை நீங்க அழுத்தி தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற வியாதிகள் எல்லாமே சரியாகும். உங்க மூளையை தூண்டி விடும். அது மூளையை தூண்டக்கூடிய தன்மை இருக்கு.
அதனால நம்ம என்ன பண்றோம், காதை ரெண்டு பக்கம் காதை பிடிச்சிக்கிட்டு தோப்பு கரணம் போடுறோம். அப்படி போடக்குள்ள அது வந்து ஒரு விதமான பயிற்சி அப்படின்னு இருக்கக்குள்ள அதையும் நம்ம ஏத்துக்கிறோம். இந்த நிறைய விஷயங்கள் நம்ம ஏத்துக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதற்கான காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது சரியான காரணமா இருக்கும்போது அதை நம்ம ஏத்துக்கிறோம். சரியில்லாத காரணங்கள் அப்படின்னு சொல்லக்குள்ள நிறைய விஷயங்களை நம்ம ஏத்துக்கவே கூடாது. இந்த வேதங்கள் எல்லாமே நிறையா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா தப்பு தப்பா சொல்லியிருக்கு. அந்த வேதத்துக்குள்ளார நீங்க உள்ள நுழைஞ்சு பார்க்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தப்பு தப்பா இருக்கு. நீங்க மிக சிறந்த ஒரு நுட்பவாதியா இருக்கணும், மிக சிறந்த அறிவாளியா இருக்கணும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டுமே தான் அந்த நூல்கள்டேருந்து உங்களை பாதுகாத்துக்க முடியும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் அந்த நூல்கள்கிட்ட நூல்கள்லேருந்து சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே மக்களிடையில என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நல்ல விஷயத்தையும் தவறான விஷயத்தையும் சொல்லும்போது முதல்ல தவறான விஷயத்து மேலதான் மனிதனோட மனநிலை கண்ணோட்டம் போகும், அடுத்தது நல்ல விஷயத்துக்கு போகும். இது இயல்பானது. அதே போல இந்த புராணங்கள், இதிகாசங்கள், இந்த கதைகள் நிறைய சொல்லக்குள்ள அதுல உள்ள கெட்ட விஷயத்த நம்ம என்ன பண்ணிப்போம், அதிகமா கவர்ந்து இழுக்கப்பட்டு எடுத்துப்போம், நல்ல விஷயத்தெல்லாம் விட்டுடுவோம். ஆனால் அது எல்லாமே அப்படியே மாறி செய்யணும். நீங்க கெட்ட விஷயத்தெல்லாம் விட்டுடணும், நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும். நான் வந்து எந்த நூல்களையும் உங்களை பார்க்கக்கூடாது, இல்லை புராணங்களை மதிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லவே இல்லை. நீங்க திரும்பவும் நான் சொல்றேன், மெய்ப்பொருள் காண்பது அறிவு தான். நீங்க அறிவார்ந்து யோசிக்கணும். அது நல்ல விஷயமா இருக்கக்குள்ள நீங்க அதை எடுத்துக்கணும். அது சரியான விஷயமா இல்லை, அறிவியல் பூர்வமா இல்லை, நம்மளோட நடைமுறைக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து அதெல்லாம் தவிர்த்திடணும். ஆகவே இது வேதத்துல சொல்லியிருக்கு அப்படின்னா அந்த வேதத்தை எழுதினவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரும் ஒரு மனிதர் தானே. அப்ப நம்ம வந்து நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம்? குருவை மிஞ்சிய சிஷ்யன் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஏன் ஒரு குரு பொய் சொல்லக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? உண்மையான குருகள் பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நிறைய குருக்கள், பொய் குருமார்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்டேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதே இப்ப பெரிய விஷயமா இருக்கு. அவன் சொல்ற கதை எல்லாமே பொய் பொய்யா இருக்கு. இந்த பொய்யான கதைகளை நம்பி கோடி கோடியா பணத்தை எடுத்துட்டு போய் அங்க போய் கொட்டுறான். கொட்டி அவன் நிம்மதியா வாழறான். அவன் நிறைய ட்ரஸ்ட் வச்சிருக்கான். ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு, இங்க இருக்கிற மக்கள், ஏழை மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது? ஒரு நன்மையும் கிடைக்கல.
அப்ப பொதுமக்களையும் நம்ம தமிழகத்து மக்களையும் இந்தியாவில் இருக்கிற மக்களையும் இந்த வேத நூல்கள் எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா திசை திருப்புது. இப்ப இதுல நிறைய விஷயங்கள் எல்லாமே வடமொழி சொற்கள்ல எழுதியிருக்கு. இந்த வடமொழி சொற்கள்ல எழுதக்குள்ள அது தமிழார்த்தம் பண்ணி நீங்க பார்த்தீங்கன்னால் அது அவைகள் அனைத்தும் ரொம்ப கேவலமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் கொஞ்சம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய அந்த நல்ல விஷயத்திலேருந்து உள்ள கெட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. அதாவது பிராமணர்களை சார்ந்தே இருக்கு எல்லாமே. எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராமணர் பாத சேவை தான் உத்தமம், பிராமணரோட அவங்களுக்கு தான் உதவி பண்ணணும், எல்லாம் பிராமணர் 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 அப்படின்னே இருக்கு. பிராமணர்கள் அப்படின்னா பிராமணர்கள் என்ன வானத்திலே பொத்துக்கிட்டு அவர்களும் மனிதர்கள் தானே. பிராமணர்கள் என்ன, பிராமணர் ஒரு பிராமணர் இருக்கான், அந்த பிராமணனை தூக்கி கீழ் ஜாதின்னு சொல்றவங்க வீட்டுல கொடுத்துருங்க. அப்ப கீழ் ஜாதி குழந்தைய அந்த பிராமணர் வீட்டுல விட்டுட்டோம் அப்படின்னா இந்த கீழ் ஜாதியில இருக்கிற பிராமணனாவே வளருவான். பிராமண வீட்டுல இருக்கிற அந்த கீழ் ஜாதிக்காரன் கீழ் ஜாதியாவே வளருவான். எல்லாமே பழக்க வழக்கத்துல தான் இருக்கு. அந்த பழக்க வழக்கம் தான் உலகத்திலேயே ரொம்ப சிறப்பானது. அந்த பழக்க வழக்கத்திலேருந்து தான் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கிறோம். பழகுதல் தான் எல்லாமே. ஒரு பயிற்சியா இருந்தாலும் ஒரு வேலையா இருந்தாலும் எல்லாம் பழகிறது தான். ஒரு கலாச்சாரமா இருந்தாலும் அதுவும் அந்த கலாச்சாரமும் பழகுதல் முறை தான். எல்லாமே வந்து பழகுதல் தான். அதை நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, தப்பா எடுத்துக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்ப சேக்கிழார் பெருமானும் அதுல பாத்தீங்கன்னா இறைவன் அவர்கிட்ட வந்து நீங்க வந்து தில்லைவாழ் அந்தணர்களை சேவிச்சு நீங்க எழுத ஆரம்பிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வாக்கியம் வருது. தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்னா என்னன்னா, ஏற்கனவே நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். எவன் ஒருவன் பிரம்மரந்திரத்தை துறந்து மேல்கதி சொர்க்கத்தை அடைகிறானோ, அமிர்தத்தை யார் வந்து சாப்பிடுறாங்களோ அவங்கள் மட்டுமே தான் பிராமணர்கள். நீங்க அவங்கள வேணா சேவிச்சு வேணா அவங்க வாழலாம். மற்றவர்களை சேவித்து வாழ்வது என்பது தவறான கருத்தாகும். அது பெரிய புராணமாக இருந்தாலும் சரி, நிறைய கதைகள் பெரிய புராணத்துல ஏத்துக்க முடியாத விஷயத்துல இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய புராணத்துல பிள்ளைக்கறி சமைக்கிறது, அடுத்தவரோட மனைவி கேட்கறது, இதெல்லாம் நம்மளால ஏத்துக்க முடியாத விஷயமா இருக்கு. அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும்,